நாங்க இப்ப இருப்பது அருவங்குளம். இந்த அருவங்குளங்கிறது இந்த வண்ணார்பேட்டை பைபாஸ்ல இருந்து கீழ்பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த அருவங்குளத்துல ஒரு தாமிரபரணி ஆறு இருக்கு. அந்த தாமிரபரணி ஆற்றுல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம். அப்படி தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஜடாயி தீர்த்தம்னு ஒண்ணு இருக்கு. ஜடாயி, அந்த ஜடாயி மோட்சம் பெற்ற இடம் இதுதான். அதனால அந்த இடத்துக்கு போய் அந்த ஜடாயி தீர்த்தம், அப்புறம் ராம தீர்த்தம், சிவ தீர்த்தம் இதெல்லாம் நீராடிட்டு அப்புறமா ராம பாதத்தை நாங்க தரிசனம் பண்ணோம். ராம பாதத்தை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா காட்டு ராமர் கோயில், அந்த ராமர் கோயிலுக்கு போய் நல்லா தரிசனம் பண்ணோம். அங்க வந்து அன்னதானம் ரொம்ப அருமையா பண்ணாங்க. அஹ் புளியோதரை போட்டிருந்தாங்க, ரொம்ப செமையா இருந்தது. அஹ் மக்கள்லாம் வந்து வரிசையா நின்று புளிய பிரசாதம் சாப்பிட்டாங்க. இந்த இடம் இருக்கு வந்து அருவங்குளம் சொல்லுவாங்க. இதுதான் ராமர் பாதம். இந்த ராமர் பாதத்தை வந்து இன்னைக்கு இந்த ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு இந்த ராமர் பாதத்தை நாங்க வந்து அஹ் தரிசனம் பண்ணோம். இந்த மூணு அமாவாசை ஒரு வருஷத்துக்கு வருது. அதுல வந்து இந்த ஆடி அமாவாசை, அப்புறம் வந்து மகாலி அமாவாசை தான் பெரிய அமாவாசை. இந்த மகாலி அமாவாசை மட்டும் நீங்க வந்து முன்னோர்களுக்கு தரிசனம் தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா இருபத்தி ஒரு தலைமுறைக்கு உள்ள ஆத்மாக்கள்லாம் வந்து அந்த பித்ரு லோகத்திலிருந்து வந்து நமக்கு த- காட்சி அளிக்கிறதா சொல்றாங்க. அந்த நேரங்களில் நமக்கு அந்த எள்ளும் தண்ணியும் ஒரு தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த மாதிரி ஆத்தங்கரையில, அப்படின்னா குளத்தங்கரையில, அப்படி இல்லைன்னா ஏரிக்கரை, அப்படி இல்லைன்னா கடலோரங்கள்ல, ஆலயங்கள்ல, இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்படி தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்க வாழ்க்கையில ஒரு வசந்தம் கிடைக்கும். இப்ப வந்து நமக்கு வந்து சில தடைகள், வாழ்க்கையில சில தடைகள் வரும். போராடும் போது ஏதாவது தடைகள், திருமண தடை எடுத்துக்கலாம், வருமான தடை எடுத்துக்கலாம். போற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உருவாகும். அது உருவாகாம இருக்கிறதுக்கு நம்ம முன்னோர்களுடைய ஆத்மா வந்து நம்ம கிடைச்சுன்னு வைங்களேன், ஆத்மாவோட ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா நம்ம தர்ப்பணம் பண்ணும் பொழுது, இந்த அமாவாசை நேரங்களில் தர்ப்பணம் பண்ணும் பொழுது நமக்கு முன்னோர் ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த நேரங்கள்ல நமக்கு எந்த தடையும் வராது, நம்ம சந்தோஷமா இருப்போம். இப்ப பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த அமாவாசையுமா ஒரு நல்ல அமுது, ராமர் பிரசாதம். இந்த அருவங்குளம் இருக்கிறது திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்துல அந்த வண்ணார்பேட்டை பைபாஸ் அது போனீங்கன்னா எட்டெழுத்து பெருமாள் கோயில் பக்கம் தான் இருக்கு. அதாவது ஜடாயு படித்தரம்னு சொல்லுவாங்க.